வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான எச்சரிக்கை பதிவில் தயிரில் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு சில தீமைகளை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். தயிர் ஆரோக்கியமான ஒரு உணவுப் பொருள் அப்படின்னு நம்ம அதை எடுத்துகிட்டு இருப்போம். ஆனால் தயிரிலையும் ஒரு சில தீமைகள் நிறைந்திருக்கு அப்படின்றத நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. தயிரை நம்ம எல்லா நேரங்கள்லையுமே சாப்பிட்றது அது நமக்கு பல பிரச்சனைகளை ஏற்படுத்தும் அப்படின்றது குறிப்பிட்டிருக்காங்க. அதே போல் தயிரோட ஒரு சில உணவுப் பொருள்களை நம்ம சேர்த்து சாப்பிடக்கூடாது. அப்படி சேர்த்து சாப்பிட்றதால நமக்கு என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படும், அந்த பிரச்சனையிலேருந்து நம்ம எப்படியெல்லாம் விலகலாம், தயிரை நம்ம சூடுபடுத்தி சாப்பிட்லாமா வேணாமா, தயிரை எப்போல்லாம் எடுத்துக்கொள்வது ஆரோக்கியம் அப்படின்றத பற்றி தெளிவான விளக்கத்தை பார்ப்போம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்குமே விருப்பமான உணவு தயிர். நம்முடைய உணவு பட்டியலில் நம்ம தயிருக்கு மிக முக்கியமான இடத்தை கொடுத்துருப்போம். ஆனால் நம்ம கால நேரம் பார்க்காம எல்லா நேரங்களிலுமே தயிரை சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த தயிர் நமக்கு பல பிரச்சனைகளை ஏற்படுத்தும் அப்படின்றத உணவு நிபுணர்களும் மருத்துவர்களும் குறிப்பிடுறாங்க. அப்படின்னா தயிர் சாப்பிடுவதற்கு எது சிறந்த நேரம்னு கேட்டிங்கன்னா நண்பகலுக்கு முன்பாக தயிர் சாப்பிடுவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க மக்களே. நண்பகலுக்கு முன்பாக அப்படின்னா காலை உணவுக்கும் மதிய உணவுக்கும் இடைப்பட்ட நேரம், அதுதான் நண்பகலுக்கு முன்பான நேரம். அந்த நேரத்தில் நம்ம தயிர் சாப்பிடலாம். எப்போல்லாம் வந்து நம்ம தயிர் சாப்பிடக்கூடாதுன்னு கேட்டிங்கன்னா ஒருபோதும் இரவு நேரங்களில் நம்ம தயிர் சாப்பிடக்கூடாது. இரவு நேரங்களில் தயிர் சாப்பிட்டோம் அப்படின்னா சளி, இருமல் போன்ற தொந்தரவுகள் நமக்கு வர ஆரம்பிக்கும். ஆஸ்துமா போன்ற பிரச்சனை உள்ளவர்களுக்கெல்லாம் அந்த தொந்தரவுகள் இன்னும் அதிகமாகிடும். மூச்சு திணறல் பிரச்சனையெல்லாம் ஏற்படலாம். அதனால் வந்து இரவு நேரங்களில் நம்ம ஒருபோதும் தயிர் சாப்பிடக்கூடாது. நம்ம வந்து நண்பகலுக்கு முன்பாக தயிர் சாப்பிடுறது நல்லதுன்னு பார்த்தோம் இல்லையா? ஸோ வெறும் வயிற்றில் நம்ம தயிர் வந்து சாப்பிடக்கூடாது. வெறும் வயிற்றில் தயிர் சாப்பிட்டோம் அப்படின்னா பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், ரத்த அழுத்தம் தொடர்பான பிரச்சனைகள் வந்து நமக்கு ஏற்படும். வேணும்னா நம்ம தயிரை வந்து பார்த்தோம் அப்படின்னா உடனடியாக சர்க்கரை சேர்த்து சாப்பிடலாம். ஸோ கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்து சாப்பிட்ற தயிர் வந்து நமக்கு எனர்ஜி, உடலுக்கு வந்து ஆற்றலை கொடுக்கும். எப்போதுமே நம்ம தயிரை வந்து சூடுபடுத்தி சாப்பிடவே கூடாது. ஏன்னா ஒரு சில பேர் வந்து தயிரை சூடுபடுத்தி சாப்பிடுவாங்க. எண்ணெய், கருவேப்பிலை, கடுகு இதெல்லாம் போட்டு தாளித்து தயிரை வந்து சூடுபடுத்தி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் 1% கூட இது உங்களுக்கு நன்மைகளை தராதுன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. வெறும் சுவைக்காக மட்டுமே நீங்கள் சாப்பிடக்கூடிய இந்த முறையில் சாப்பிடக்கூடிய தயிர் வந்து, அதாவது சூடுபடுத்தி எண்ணெயில் தாளித்து சாப்பிடக்கூடிய தயிர் வந்து உங்களுக்கு எந்த விதமான மருத்துவ நன்மையும் கொடுக்காது, பக்க விளைவுகளை தான் கொடுக்கும். நீங்கள் தயிர் சாப்பிடணும் அப்படின்னா உறைந்திருக்கக்கூடிய தயிரை வந்து சாப்பிடுங்க. நார்மலாக அப்படியே உறைந்திருக்கக்கூடிய ஃப்ரெஷ்ஷான தயிர் வந்து நமக்கு ஆரோக்கியம். மண் சட்டியில் உறைய வச்சிருக்கக்கூடிய தயிரை நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா அது இன்னமும் ஆரோக்கியம் உங்களுக்கு. தயிரோடு நீங்கள் சர்க்கரை சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா கூட உங்களுக்கு எனர்ஜி கிடைக்கும். ஆனால் நீங்கள் தயிரை சூடுபடுத்தி எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஒரு சில பேர் வந்து தயிரை வந்து தொடர்ந்து எடுத்துக்குவாங்க, அது ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. உடலுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லுவாங்க. மறைவாக நிறைய தொந்தரவுகள் நமக்கு வந்து ஏற்படும். தயிர் வந்து நம்ம தினமும் எடுத்துக்கொள்ளக்கூடாது. அப்படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரத்த குழாய்களில் தயிர் வந்து அடைப்பை ஏற்படுத்தக்கூடியதாக மாறிடும். தொடர்ந்து நம்ம தயிர் சாப்பிட்டோம் அப்படின்னா உடல் வீக்கம், அரிப்பு, அக்கி போன்ற பிரச்சனைகள்லாம் ஏற்படக்கூடும். தயிர் சாப்பிடுவதன் மூலமாக உடலில் கொழுப்பு அதிகமாக சேர்வதால் இரத்த குழாய்களில் அடைப்பு, சர்க்கரை நோய் போன்ற பிரச்சனைகள்லாம் உருவாகும். எனவே தினமும் தயிர் சாப்பிடுவதை நம்ம தவிர்க்கணும். வாரத்தில் இரண்டு அல்லது 3 நாட்கள் நம்ம தயிர் வந்து சாப்பிடலாம். அதுவும் ஒரு வேளை மட்டுமே தயிர் சாப்பிடணும். அதுவும் அந்த காலை உணவுக்கும் மதிய உணவுக்கும் இடைப்பட்ட நேரத்தில் தயிர் சாப்பிடணும். அப்போ தான் நமக்கு அது ஆரோக்கியம். தயிரை நம்ம எந்தெந்த உணவுப் பொருட்களோ சேர்த்து இணைத்து எடுத்துக்கொள்ளக்கூடாது. அப்படி இணைத்து எடுத்துக்கொள்ளும் போது நமக்கு என்னென்ன தொந்தரவுகள் ஏற்படும் அப்படின்றதையும் விளக்கமாக பார்ப்போம். அந்த வகையில் தயிரையும் வெங்காயத்தையும் நீங்கள் ஒன்றா எடுத்துக்கொள்ளக்கூடாது. உங்களுக்கு வந்து தயிர் வெங்காயம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ரைதா ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் அதை வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த உணவு பழக்கத்தை கைவிடுவது நல்லது. ஏன் அப்படின்னா தயிர் வந்து நம்மளுடைய உடலுக்கு இயற்கையாகவே குளிர்ச்சியை கொடுக்கக்கூடியது. ஆனால் வெங்காயம் அப்படி கிடையாது. நம்மளுடைய உடலுக்கு அது வந்து வெப்பத்தை அளிக்கக்கூடியது. தயிர் வெங்காயம் போன்ற தயிரும் வெங்காயம் கலந்த கலவை வந்து நம்ம விரும்பி சாப்பிடக்கூடிய பட்சத்தில் அது நமக்கு வந்து ஸ்கின் அலர்ஜி, அதாவது தோல் அலர்ஜி ஏற்படுத்தக்கூடியதாக மாறி உடல் அரிப்பு, எக்ஸிமா, சொரியாசிஸ் போன்ற பிற தோல் சார்ந்த குறைபாடுகள், ஸ்கின் டிசீஸை நம்மளுடைய உடலில் ஏற்படுத்திடும்ன்றதை நீங்கள் மறக்காதீங்க. அதனால் அந்த தயிர் பச்சடி அப்படின்னு சொல்லக்கூடிய வெங்காய பச்சடின்னு சொல்லக்கூடிய தயிரையும் வெங்காயமும் கலந்த கலவையை நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடாது. மாம்பழத்தையும் தயிரையும் நம்ம ஒன்றா சேர்த்து எடுத்துக்கொள்ளக்கூடாது. இப்போ நம்ம சின்ன சின்னதாக மாம்பழத்தை வந்து பீஸ் பண்ணி அது கூட தயிரை சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றதுக்காக நம்ம அதை சாப்பிடக்கூடாது. அது டேஸ்ட்டாக இருக்கும்ன்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அப்படி சாப்பிட்றது நமக்கு 1% கூட நன்மைகளையே கொடுக்காது. வெங்காயத்தை போலவே மாம்பழமும் நம்மளுடைய உடலில் வந்து வெப்பத்தை அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. அதனால் தயிரோட மாம்பழத்தை தொடர்ந்து சேர்த்து சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா ஸ்கின் டிசீஸ், தோல் சம்பந்தமான நோய்கள், உடலினுடைய செயல்பாடுகள் தடைபடுதல் போன்ற பிரச்சனைகளும் நமக்கு வந்து ஏற்படும். செரிமானம் சார்ந்த பிரச்சனைகளும் ஏற்படும். மீனையும் தயிரையும் குறிப்பாக நம்ம ஒன்றா சேர்த்து எடுத்துக்கொள்ளவே கூடாது. தயிர் அப்படின்றது புரோட்டீன் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுப் பொருள். இது மாடுகளிலிருந்து பெறப்படுவதால் இது விலங்கு புரத வகையை சேர்ந்தது. அதே போல் மீனில் அதிகளவு புரதம் இருக்குது. இதுவும் விலங்கு வகை புரதம் தான். எப்போதுமே ஒரு விலங்கு வகை புரதத்தோட இன்னொரு விலங்கு வகை புரதத்தையோ அல்லது தாவர வகை புரதத்தோட இன்னொரு தாவர வகை புரதத்தையோ சேர்த்து சாப்பிடக்கூடாது. இது நமக்கு உடலில் பல்வேறு விதமான பாதிப்புகளை வந்து ஏற்படுத்திடும். தயிரோட மீன் சேர்த்து சாப்பிட்டோம் அப்படின்னா அஜீரண கோளாறு ஏற்படும். அஜீரண கோளாறு ஏற்படுவதோட வயிறு தொடர்பான உடல் உபாதைகள், நிறைய வயிற்று வலி, வயிற்று உபுசம், வாயு பிரச்சனை, செரிமானம் தொடர்பான பிரச்சனை, சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைலாம் ஏற்படும். பாலையும் தயிரையும் நம்ம ஒன்றா சேர்த்து எடுத்துக்கொள்ளக்கூடாது. பால் மற்றும் தயிர் மாடுகளிலிருந்து பெறப்படுவதால் இது இரண்டுமே விலங்கு வகை புரதத்தை கொண்டிருக்கு. பால் மற்றும் தயிரை நம்ம சேர்த்து சாப்பிட்டோம் அப்படின்னா வயிற்றுப்போக்கு, வயிற்று உபுசம் மற்றும் வாயு கோளாறு உள்ளிட்டவை ஏற்படுவதற்கு அது காரணமாக அமைஞ்சிடும். ஏன்னா பால் வந்து நமக்கு எளிமையாக செரிமானம் ஆகாது. ஆனால் தயிர் வந்து எளிமையாக செரிமானம் ஆகிடும். ஸோ இது ரெண்டும் ஒன்றா சேர்ந்து நமக்கு செரிமானம் ஆகக்கூடிய இடத்துல வந்து பிரச்சனை ஏற்படுத்தும். அதனால தான் நமக்கு அந்த பாலையும் தயிரையும் ஒன்றா எடுத்துக்கொள்ளக்கூடாது. உளுத்தம்பருப்பையும் தயிரையும் நம்ம ஒன்றா சேர்த்து எடுத்துக்கொள்ளக்கூடாது. தயிரோட உளுத்தம்பருப்பினால் செஞ்சிடக்கூடிய உணவுகளை சேர்த்து சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா அது செரிமானத்தில் நமக்கு பிரச்சனையை உண்டாக்கி இறுதியில் வயிற்று உபுசம், வாயு கோளாறு, வயிற்று வீக்கம், வயிற்றுப்போக்கு அல்லது பேதி போன்ற மோசமான நிலைமைக்கு கொண்டு போய் நம்மளை விட்டுடும் அப்படின்றத மறந்துடாதீங்க. அதனால் தயிரோட நீங்கள் உளுத்தம்பருப்பையோ உளுத்தம்பருப்பாக செஞ்சிடக்கூடிய சூடான உணவுகளையோ சேர்க்கக்கூடாது.
எண்ணெய் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகள், ஆயில் ஃபுட்ஸ் வந்து நம்ம தயிரோட சேர்த்து சாப்பிடக்கூடாது. ஒரு டேஸ்ட்டுக்காக தயிரோட ஆயில் ஃபுட்ஸை நம்ம சேர்த்து சாப்பிட்டோம் அப்படின்னா அது நமக்கு பலவிதமான பக்க விளைவுகளை வந்து ஏற்படுத்தும். ஏன்னா எண்ணெய் மிக்க உணவுகளோட புரதம் நிறைந்திருக்கக்கூடிய தயிர் சேர்த்து சாப்பிடும்போது அது செரிமானத்தை நமக்கு தாமதப்படுத்துவதோடு மட்டும் இல்லாமல் நம்மை விரைவில் சோர்வடைய செஞ்சிடும். இதன் காரணமாக தான் நம்ம எண்ணெய் நிறைந்திருக்கக்கூடிய ஆயில் ஃபுட்ஸ் எல்லாம் சாப்பிட்டதுக்கப்புறம் லஸ்ஸி போன்ற இந்த பால் மற்றும் பால் சார்ந்த உணவுகள் எடுத்துக்கொள்ளும் போது வெகு விரைவில் நம்மை வந்து உறக்கம் தழுவிக்கொள்வதற்கான காரணம் வந்து அதுதான். ஸோ நம்ம டயர்டாக ஆரம்பிச்சிடும். நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா மன அழுத்தம் தோன்ற ஆரம்பித்து தூக்கம் வரா மாதிரி ஆகிடும். ஸோ அது நம்மளுடைய உடலை வந்து சோர்வடைய வச்சிரும்ன்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால் நீங்கள் தயிரோட வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய உணவுகளை என்ன சேர்க்கக்கூடாது பார்த்தீங்கன்னா ஆயில் ஃபுட்ஸ் வந்து நீங்கள் சேர்க்கக்கூடாது. தயிரை நம்ம ஏன் சூடுபடுத்தி சாப்பிடக்கூடாது அப்படின்ற உண்மையும் வந்து தெரிஞ்சுக்கோங்க. தயிரை வந்து சமைக்கிறது அல்லது சூடாக்குறதால அதில் இருக்கக்கூடிய அந்த புரோட்டீன், அந்த புரதங்கள் வந்து சிதைவடைவதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அதோடு நம்ம இப்படி சமைக்கும்போது தயிரில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்து மதிப்பு, அதோடைய அமைப்பு, அந்த ஸ்ட்ரக்சரல் எல்லாத்தையுமே மாற்றத்தை அதை வந்து ஏற்படுத்தும். தயிரில் இயற்கையான ஈரப்பதம் காணப்படும். அதை நம்ம சமைக்கும்போது அந்த ஈரப்பதம் வந்து இல்லாமல் போயிடும். அப்படியான நிலையில் தயிர் வந்து ஒரு டேஸ்ட்டாகவே இருக்காது. ஸோ நம்ம வந்து தயிரை சூடேற்றும் போது அதில் நல்ல பாக்டீரியாக்கள் இருக்கும். ஸோ அந்த பாக்டீரியாக்கள் எல்லாமே சூடேற்றும் போது என்ன ஆகிடும்னா அழிஞ்சு போயிடும். ஸோ அப்போ என்ன ஆகும் அப்படின்னா அது நமக்கு ஒரு குடலை வந்து பாதுகாக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்கள் அது எல்லாமே அழிக்கப்படும் பொழுது அது நமக்கு 1% கூட நன்மைகளை தராதுன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. தயிரை நீங்கள் பச்சையாக சாப்பிடும்போது ஒரு டேஸ்ட் இருக்கும். அந்த டேஸ்ட் தான் அருமையான டேஸ்ட். அதை நீங்கள் சமைச்சு சாப்பிடும்போது நிச்சயமாக அந்த டேஸ்ட் உங்களுக்கு இருக்காது. ஸோ நீங்கள் சமைக்காமல் தயிரை சாப்பிடும்போது பிபி எல்லாம் உங்களுக்கு கண்ட்ரோலில் இருக்கும், கொலஸ்ட்ரால் கண்ட்ரோலில் இருக்கும். இதன் மூலமாக இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு தயிர் உதவிகரமாக இருக்கும். பிஹெச்சோடைய அளவுகள் உங்களுடைய உடலில் வந்து சமநிலையை வந்து மெயின்டைன் ஆகும். தயிரில் புரோட்டீன் அதிகமாக இருக்கிறதால நீங்கள் தயிரை எப்போதுமே பச்சையாக சாப்பிடும்பொழுது, அதாவது உறைந்திருக்கக்கூடிய தயிர், அப்புறம் வந்து மண் சட்டியில் உறைந்திருக்கக்கூடிய தயிர், இதெல்லாம் அப்படியே நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது உங்களுக்கு புரோட்டீன் என்று சொல்லக்கூடிய அந்த புரதச்சத்து முழுமையாக உங்களுடைய உடலுக்கு கிடைக்கப்பெறும். புரோட்டீன் பற்றாக்குறை வந்து உங்களுக்கு எதுவுமே இருக்காதுன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ எப்போதுமே நீங்கள் தயிரை சாப்பிடும்போது கூடுதல் கவனத்தோடு தான் வந்து எடுத்துக்கணும். எல்லா நேரங்கள்லையுமே வந்து தயிர் சாப்பிடக்கூடாது. அளவோடு தயிரை சாப்பிட்டு தயிரோடு சேர்க்கக்கூடாத உணவுகளை கொஞ்சம் விலக்கி வச்சு ஆரோக்கியமான முறையில் தயிரை மட்டுமே எடுத்துக்கொண்டு நலமோடு வாழுங்க. மருத்துவ பதிவில் அடுத்த பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.